அஜித்குமார் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கையினால விஜய் மறைமுகமாக விமர்சிக்கப்படுறாங்க. ஸோ என்ன அஜித் சொல்லியிருந்தாங்க, ஸோ எதனால் விமர்சிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சினிமா துறைக்கு எந்த பின்புலமும் இல்லாமல், யாருடைய சிபாரிசும் இல்லாமல் நான் நுழைஞ்சேன் அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் சொல்கிறாங்க. முப்பத்தி மூணு ஆண்டுகள் கடந்து நான் இப்போது நிறைய செஞ்சுருக்கேன். எனது இத்தனை வருட திரையுலகில் விடாமுயற்சி என்பது நான் கற்றுக்கொண்டதில்லை, நான் வாழ்ந்த விஷயம் என்று கூறியிருக்காங்க. மேலும் கணக்கிட முடியாத அளவுக்கு சினிமாவில் நான் விழுந்து எழுந்திருக்கேன். இதற்கிடையே நீங்கள் என்மேல் வைத்த நம்பிக்கை எளிதானதல்ல என்றும் உணர்ச்சி பூர்வமாக பேசியிருக்காங்க. இந்த அறிக்கையின் மிக முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா, அவரது ரசிகர்கள் நோக்கி இருக்கு. ரசிகர்களாகிய நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, உங்களின் அன்புதான் என்னை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லாமல் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, அதுக்கு நன்றி சொல்லிட்டு என்றும் அந்த அன்பையோ உங்களையோ நான் சுயநலத்துக்காகவோ தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் விஜய் மறைமுகம் விமர்சிக்க காரணமாக இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது அரசியல் நோக்கி நகரும் மற்ற சில அர நடிகர்களுக்கும் அவர்களின் ரசிகர்களுக்கும் ஒரு மறைமுகமான ஒரு அறிவுரையாக தான் பார்க்கப்படுது. அஜித் வந்து ஒரு முறை தனது ரசிகர் மன்றங்களை கலைப்பதாக அறிவிச்சாங்க. ரசிகர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கை மற்றும் சமூக பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அவரோட முதன்மையான நோக்கமாக இருந்துச்சு. மேலும் எந்த ஒரு ரசிகர் மன்றமும் குழுவும் தனது பெயரை அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது என்று திட்டவட்டமாக சொல்லியிருந்தாங்க. இந்த அறிக்கை ரசிகர்களை அரசியல் பகடையாக பயன்படுத்தும் கலாச்சாரத்தை அவர் வந்து ஆதரிக்கலை என்பதை வந்து காட்டுது. இதற்கு நேர்மாறாக தான் விஜய் தனது அரசியல் நகர்வுகளை தொடங்கி தனது ரசிகர் மன்றங்களை அரசியல் அமைப்புகளாக மாற்றி வராங்க. விஜய் மக்கள் இயக்கம் இப்போது விஜய் அரசியல் கட்சி என்ற பெயரில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது ஆதரவாளர்களை தேர்தலில் போட்டியிட அனுமதிப்பது மற்றும் அரசியல் கூட்டங்களை நடத்துவது போன்ற நடவடிக்கைகளை அவங்க வந்து மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித்தின் ரசிகர் மன்றங்கள் கலைக்கப்பட்டது என்பது ஒரு நடிகராக அவர் தன் ரசிகர்களை அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்த விரும்பலை என்பதை காட்டுறாங்க. அதே சமயம் விஜய் தனது ரசிகர்களை ஒரு அரசியல் சக்தியாக மாற்றி தனது அரசியல் லட்சியங்களை நிறைவேற்ற முயற்சி செய்கிறாங்க. இந்த இருவரின் செயல்பாடுகளும் நடிகர்கள் தங்கள் ரசிகர்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதில் உள்ள ஒரு மிகப்பெரிய வேறுபாட்டை உணர்த்தது. அஜித் தனது ரசிகர்களை ஒரு நடிகராக மட்டுமே பார்த்தார். ஆனால் விஜய் அவர்களை ஒரு அரசியல் சக்தியாக மாற்றாங்க. இதுதான் இந்த சர்ச்சையின் ஒரு முக்கியமான பகுதி. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.